தலைநகரத்தை தலைநிமிரச் செய்ய போகும் தன்மான தமிழர் கமலஹாசன்.
இங்கே மக்கள் நீதி Maiam போயிட்டு இருக்கிற பயணத்தில் எல்லாம் இந்த மாதிரி அன்பு முகங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். விசுவாசம் நிறைந்த மக்கள் இங்கே இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும்.
தலைநகரத்தை தலைநிமிரச் செய்ய போகும் தன்மான தமிழர் கமலஹாசன். தியாகி சீனிவாசனால் கண்டெடுக்கப்பட்ட செல்ல பிள்ளை கமலஹாசன்.
இது நேர்மையாக சேரும் கூட்டம். மேளம் கொட்டி மார்தட்டி நாம் சொல்லிக் கொள்ளலாம். செய்யற வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ள இருந்து கையில கரண்டியோட வந்து நிக்கிற தாய்மார்கள் என்ன பார்க்க வராங்க தெரியுமா? அவங்க சினிமாக்காரனை பார்க்க வரல, வெற்றி வெற்றின்னு எனக்கு ஜாட காட்டுறாங்க. நான் இனி நட்சத்திரம் அல்ல, உங்கள் வீட்டில் நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சிறு விளக்கு. இத்தனை உள்ளங்களும் இத்தனை கரங்களும் சேர்ந்து தமிழகம் எனும் தேரை இழுத்தால் நாளை நமதே, நிச்சயம் நமதே.